Together as I welcome Issack Jebakumar. Okay sir, என்ன பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
கண்ணு தெரியாதவங்களுக்கு ஸ்டிக் கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹா, சூப்பர்.
ஸ்டிக்கும் கண்ணாடியும் கொண்டு வந்திருக்கேன்.
இத்தனை மூளைக்குள்ள எப்படி இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம்?
மேம், எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு பிளைண்ட் மேம் இருக்காங்க. அவங்க கிளாஸுக்கு போகிறதுனா கூட ஒரு ஸ்டூடெண்ட் தான் கொண்டு போய் விடுவாங்க. அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, நான் வந்து இந்த எண்ட்லேருந்து வரேன். நீங்கள் அந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சு நம்மளோட பார்த்திபன் சார் எண்ட்லேருந்து வாங்க.
இல்லை இல்லை, இவங்க வரும்போது ஆம்புலன்ஸ் வர மாதிரி ஏதாவது சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இல்லை,
சார் ஒரே நிமிஷம். டேய் தம்பி, உன்னை வந்து அதை எடுத்துட்டு மட்டும் தான் வர சொன்னாங்க. தம்பி அப்படியே ஃபுல் பர்ஃபார்மன்ஸ்குள்ள போய் ஒரு நடிகனாவே மாறிட்டாரு. பா. ஓகே, இப்போ வந்து
அப்படின்னா அந்த பக்கம் போகக்கூடாது, அது டேஞ்சர்னு தெரிஞ்சுட்டு பின்னாடி போயிடும் இல்லையா?
ஆ ஆமாம்.
ஓகே, அந்த ரூட்டில் டேஞ்சர் இருக்குன்னு அர்த்தமாயிடும்.
உன்னோட சிரிப்புக்கு நான் ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன்.
விஜய் டிவியில் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷோ பண்ணியிருக்கோம்.
இந்த டிவி ஷோ வந்து நம்ம சேனல் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். காப்பிரைட் வராத வரைக்கும் இருக்கும். காப்பிரைட் வந்தால் டெலிட் ஆயிரும். அதுக்குள்ளே நீங்களாம் பார்த்துருங்க.
வணக்கம், என் பேர் வந்து ஐசக் ஜெபக்குமார். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூர்லேருந்து வர்றேன். நான் இப்போ வந்து விஜய் டிவியில் பிச்சிட்டான் ஷோ அப்படிங்கிற ஒரு ஷோக்கு வந்து நான் இப்போ வந்து உள்ளே போய் பேச போகிறேன். என்ன நடக்கும்னு தெரில, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். அங்கே என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு என்ன இதுவுமே இல்லை. நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
So, ladies and gentlemen, please put your hands together as I welcome Issack Jebakumar. டீச்சரை மீட் பண்ண ஒரு ஃபீலிங்ல வந்திருக்கா அப்படி. ஐசக் ஹாய், எங்க இருந்து வரீங்க?
ஹாய்க்கா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆ
ஓகே, ஐசக் ஜெபக்குமார், இந்த இந்த பேரே வந்து கேட்கும்போது சார் எனக்கு ஐசக் நியூட்டன் திடீர்னு ஞாபகம் வராரு. அந்த மாதிரி உனக்கு ஆகணும்னு ஆசையாப்பா? அதனால பேர் வச்சாங்களா?
ஆ ஆமாம். இல்லைக்கா, அப்படி இல்லை.
அப்படி இல்லை, ஆனா அப்படி ஆகணும்னு ஆசை இருக்கா?
ஆ ஆ ஆமாக்கா.
ஸோ ஐசக் தயாரா இருக்கீங்களா?
அக்கா ஆ ரெடி.
உங்களை பார்த்தா நர்வஸாக இருக்கிற மாதிரி தெரியல, இங்க இருக்கவங்கள தான் நர்வஸ் ஆக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சார், என்ன பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
கண்ணு தெரியாதவங்களுக்கு ஸ்டிக் கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹா, சூப்பர்.
ஸ்டிக்கும் கண்ணாடியும் கொண்டு வந்திருக்கேன். இது நான் எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, கண்ணு தெரியாத மக்களுக்காக தான் பண்ணியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகும்னா, முன்னாடி வந்து நாங்கள் ஒரு சென்சார் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். இந்த சென்சார் பேர் வந்து அல்ட்ராசோனிக் டிஸ்டன்ஸ் சென்சார். இந்த சென்சார் என்ன பண்ணும்னா, முன்னாடி வந்து வேவ் வந்து விடும். அந்த வேவில் வந்து ஏதாவது ஹா ஆப்ஜெக்டோ திங்ஸோ ஹியூமன்ஸோ யார் வந்து முன்னாடி வந்தாலுமே இது வந்து ரிசீவ் பண்ணி பஸர் கொடுக்கறது மூலயமா பஸர் வந்து சவுண்டை வந்து க்ரியேட் பண்ணும் சார். சவுண்டை க்ரியேட் பண்ணும்போது முன்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேறு பாதையில் போக இது உதவியாக இருக்கும் சார். அதே மாதிரி தான் இந்த காகுலும் இந்த ஸ்டிக்கும் இந்த காகுலும் ரெண்டு ரெண்டுமே ஒரே ப்ரோக்ராம் தான். நாங்கள் வேறு வேறு மாதிரி கொண்டு வந்துருக்கோம்.
இத்தனை மூளைக்குள்ள எப்படி இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம்?
மேம், எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு பிளைண்ட் மேம் இருக்காங்க.
ஓஹோ,
அவங்க வந்து டெய்லியும் கஷ்டப்படுறதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க கிளாஸுக்கு போகிறதுனா கூட ஒரு ஸ்டூடெண்ட் தான் கொண்டு போய் விடுவாங்க. அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, இது நீங்க அவங்கள்ட்ட அவங்களுக்கு காமிச்சிங்களா? அவங்கள்ட்ட சொன்னீங்களா?
ஆ காமிச்சோம். அவங்க யூஸ் பண்ணி கூட பார்த்தாங்க.
என்ன சொன்னாங்க?
சூப்பராக இருக்குது, இதே மாதிரி எனக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணி கொடு, இது சூப்பராக இருக்குது, நான் எங்கே போகிறதுனாலும் இதையே நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
எந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வேணும்னு கேட்டாங்க அவங்க?
அவங்க வந்து இப்போ எனக்கு மட்டும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கு இருந்துச்சுன்னா ஓகே, மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்ல, கண்ணு தெரியாதவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அதுவே காது கேட்காதவங்களும் இதை யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு யோசிச்சு வைப்ரேட்டர் மோட்டார் வந்து செட் பண்ண சொன்னாங்க. இப்போ வைப்ரேட்டர் மோட்டார் செட் பண்ணோம்னா காது கேட்காதவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ முன்னாடி யாராச்சும் வந்தாங்கன்னா இப்போ பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த அதிர்வுகளை வச்சு அவங்க வந்து சென்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ முன்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேறு பாதையில் போக அது உதவியாக இருக்கும்.
ஓகே, எனக்கு வந்து more than the innovation I think உங்களுக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் எதுக்காக அப்படின்னா, உங்க மேமை பார்த்து அவங்களுடைய கஷ்டத்தை நீங்க உணர்ந்து அந்த மாதிரி ஆட்கள் இனிமேல் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் முதல் படி வெற்றிக்கு. I think அதுக்கு ஒரு பெரிய பெரிய round of applause வேணும்.
Thank you ma'am.
And இப்போ வந்து உங்களோட இனோவேஷன் என்ன அப்படிங்கறது எங்கள்கிட்ட சொல்லிட்டீங்க. பட் அது எப்படி, இது எப்படி நம்ம வந்து ஃபங்க்ஷனாலிட்டி கொண்டு வரோம் அப்படிங்கறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறீங்களா Please?
Ah okay ma'am.
So இப்போ ஒன்று பண்ணலாம், நான் வந்து இந்த எண்ட்லேருந்து வரேன், நீங்கள் அந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சு நம்மளோட பார்த்திபன் சார் எண்ட்லேருந்து வாங்க.
இல்லை இல்லை, இவங்க வரும்போது ஆம்புலன்ஸ் வர மாதிரி ஏதாவது சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இல்லை, சரி.
சார்
இல்லைங்க, அவங்க சொன்னது வந்து
சார் எனக்கு என்னன்னா சார், நீங்கள் டேமேஜ் பண்ணுறது கூட எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகல சார். நீங்கள் வந்து அதை சொல்லிட்டு நீங்களே ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு அதை ரசிச்சு சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் லைட்டா
பாருங்க, அவர்
இந்த பீஜி. சார் ஒரே நிமிஷம். டேய் தம்பி, உன்னை வந்து அதை எடுத்துட்டு மட்டும் தான் வர சொன்னாங்க. தம்பி அப்படியே ஃபுல் பர்ஃபார்மன்ஸ்குள்ள போய் ஒரு நடிகனாவே மாறிட்டாரு. மிஸ்கின் படத்துல வர ஒரு
இல்லை ராஜபார்வை கமல் லெவலுக்கு வராப்புல அவரு.
ஆமா ஆமா மிஸ்கின் சாரோட ஹீரோ மாதிரி கண்ணெல்லாம் மூடிட்டு பா.
ஆ
ஓகே, இப்போ வந்து
அப்போனா அந்த பக்கம் போகக்கூடாது, அது டேஞ்சர்னு தெரிஞ்சுட்டு பின்னாடி போயிடும் இல்லையா?
ஆ ஆமாம்.
ஓகே, அந்த ரூட்டில் டேஞ்சர் இருக்குன்னு அர்த்தமாயிடும்.
ஓகே, ஜட்ஜஸ் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், அது சொல்லிடுறேன்.
அப்படியா சார்? சொல்லுங்க சார்.
இல்லை, முதல் விஷயம், இந்த கண்டுபிடிப்புகள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நம்ம பார்க்குறத விட, உதாரணத்துக்கு இது ஒரு சேட்டலைட்டா இல்லை ராக்கெட்டா, இதன் மூலமாக இந்த பூமி வந்து எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைய போகுது, நாளைக்கு நம்ம ஸ்பேஸில் போய் என்னெல்லாம் பண்ண போகிறோம், மாற்று உலகம்னு நமக்கு ஒன்று கிடைக்க போதா, இது எல்லாத்தையும் விட நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு கண்டுபிடிப்பு எவ்வளோ சிம்பிளாக அது வறுமையை ஒழிக்குதா, வேறு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை அது தீர்க்குதாங்கிறது. இப்போ வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன கண்டுபிடிப்பு மூலமாக அவங்களுக்கு ஒரு சின்ன வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டாலே அது உலகளாவிய மாற்றம்னு நான் பார்க்குறேன். அது வந்து ராக்கெட் கண்டுபிடிப்புக்கு சமமான ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரி இதை வந்து இதயபூர்வமாக செய்கிற ஒரு விஷயம். டீச்சர் பார்த்தோம், அவங்க மனசுக்குள்ளே வந்து ஐயோ இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து ரோட்டில் போகும்போதெல்லாம் நான் கவனிக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு அந்த விஷுவலி சேலஞ்ச் பீப்புள் நடந்து போகும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்படியே தட்டி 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 அப்படியே போவாங்க. கண்ணு தெரிகிற நம்மளே வந்து தடுமாறி தட்டி கீழே விழுந்துருவோம். அவங்க எப்படா இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. பக்கத்தில் வந்து ஒரு ஆள் நிற்கும் போதே அவங்க என்ன மனநிலையோடு பேசுகிறாங்கன்றதை வந்து இவங்களால அதை கணிக்க முடியுது. அவங்க பேச்சு வந்து அந்த என்ன ஸ்டைலில் இருக்குது, அதை வச்சுக்கிட்டே நாங்கள் ஒதுங்கிடுவோம். நான் எதுக்காக இதை பாராட்டணும்னு நினைக்கிறேன்னா, பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை விட ஒரு இதயத்தை தொடுற மாதிரி ஒரு மனசனை ஒரு சின்ன ஒரு வறுமையை போக்குறதுக்காக இல்லை ஒரு பிரச்சனையை போக்குறதுக்காக ஒரு கண்டுபிடிப்புங்கிறது மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
ஐசக், ஸோ பார்த்திபன் சார் உங்களுடைய இனோவேஷன் பத்தி பேசியிருந்தாரு. இப்போ நம்மளுடைய ஜட்ஜஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க அண்ட் அவங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுப்போமா?
Okay sir.
Isaac, how are you?
Sir, I am fine sir.
உன்னோட சிரிப்புக்கு நான் ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன். ரைட். ஸோ எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்குது.
Yes
right. இந்த கேள்விகள் வந்து உன் ப்ராஜெக்டை தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. இதை வேறு எப்படிலாம் நீ யோசிக்கலான்றதுக்கான ஒரு கிளாரிட்டியாக தான் இது இருக்க போகுது.
yes
அந்த முதல் கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஸ்டிக்கை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்களேன். இப்போ இதில் நீங்கள் வந்து வீல்ஸ் வச்சுருக்கீங்க இல்லையா?
yes sir.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பிளைண்ட் பீப்புளை பார்த்த வரைக்கும், அந்த ஸ்டிக்கை அவங்க அந்த கவுண்ட் வச்சு தான் அவங்க வந்து மூவ் பண்ணுவாங்கன்றது என்னோட புரிதல்.
Yes.
அப்போ நீங்கள் வீல் ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் ஆக போகுது? இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இருக்கா? இல்லைன்னா பரவாயில்ல.
இப்போ வந்து அவங்க நடந்த தட்டி தட்டி போகிறது yes, that's true. But இந்த மாதிரி வீல் வச்சாங்கன்னா அவங்க கவுண்ட் பண்ண முடியாது. பட் அவங்க கம்ஃபர்டபுளாக போகலாம் போகலாம்.
இல்லை,
பட் எப்படி போவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கேருந்து நான் அந்த கார்னர் போகணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேப்ஸ் நான் பண்ணேன்னா நான் அங்கே போயிடுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லையா? இப்போ அந்த கால்குலேஷன் பண்ண முடியாத டைம்ல இது இதை வச்சு எப்படி அவங்க அந்த இடத்துக்கு ரீச் ஆவாங்க அப்படிங்கறது அவருடைய கேள்வி.
ஆ நீ அந்த சென்சார் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இந்த இடத்துல ஆப்ஸ்டக்கல் முன்னாடி யாராவது வந்தாங்க அப்படின்னா அலர்ட் கொடுக்குது.
Yes sir.
Bit இருந்ததுன்னா, பிட்டுனா புரியுதா? குழி, ஏதாவது ஒரு குழியோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு மேடோ இல்லை ஸ்பீட் பிரேக்கரோ ஏதாவது ஒன்று இருந்தால், இதே அல்ட்ராசானிக் சென்சார் கீழே பார்த்த மாதிரி இன்னொன்று வச்சு, Right, அது அது வந்து பிட்டையும் கண்டுபிடிக்கிற மாதிரி, குழி அந்த மாதிரி எதனா இருக்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரியும் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Yes sir. Yes sir. Yes sir. Yes yes sir. Okay.
இன்னொரு கேள்வி எனக்கு இன்னும் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரி டிபெண்ட்டாக இருக்குது.
Yes sir.
ஒருவேளை அவங்க போகும்போது, ரைட், நம்மனா பேட்ரி தெரியும், பேட்ரி போயிடுச்சு, அது இப்போ திடீர்னு அது வேலை செய்யலை அந்த ஸ்டிக்கு, அப்போ அவங்களுக்கு ஒரு பதட்டம் தரும் இல்லையா? என்ன பதட்டம் அப்படின்னா, ஒருவேளை இந்த ஸ்டிக்கு ரிப்பேர் ஆயிடுச்சா இல்லை பேட்டரி டவுன் ஆச்சான்னு எப்படி தெரியும்?
Yes sir.
இப்போ நான் இந்த கேள்வி கேட்கறதுனால இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியணும்னு அவசியம் இல்லை, எனக்கும் தெரியாது, புரியுதா? இங்கே ஜட்ஜாக இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே தெரியணுன்ற அவசியம் இல்லை. இந்த கேள்விகள் எனக்குள்ளே வருது. ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீயும் நானும் ஒன்றா உட்காந்து இந்த ஸ்டிக்கை வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா மென்ட்ரிங்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக உனக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Yes yes. Thank you sir.
நன்றி.
இது வந்து விஷுவலி சேலஞ்சுக்கு மட்டும் இல்லை, காது கேளாதவருக்கு கூட நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
Yes yes
அது வந்து புதுசாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஐ ஸ்டிக்னு ஒரு இதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்க வச்சுருக்கீங்களா ஸ்டிக்கு, இதே மாதிரி ஒரு சிமிலர் ஸ்டிக்கை வேறு ஒரு டெக்னாலஜியில் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஐஐடி மெட்ராஸில் பண்ணாங்க.
yes sir.
எங்கே பண்ணாங்க?
I I T Madras.
இது வந்து ஒரு ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ பண்ணல, உலக இந்தியாவிலேயே உயர் கல்வி நிறுவனத்திலேயே ஒரு பின்னக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறுவனத்தில் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூல்லேயே பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
Thank you sir.
ஓகேங்களா? ரைட்டு. ஆனால் இப்போ அதில் என்ன கேள்வின்னு கேட்டிங்க அப்படின்னா, நார்மலாகவே காது கேளாதவருக்கு கண்டிப்பாக கண் பார்வை இருக்கும், ரைட்?
Yes sir.
அப்படின்னும் போது அவருக்கு எந்த இடத்துல அந்த ஸ்டிக்கு வந்து அவருக்கு தேவையாப்படுது, அப்புறம் ஏன் அவருக்கு வைப்ரேஷன்லாம் இருக்கணும் அந்த இடத்துல ஒரு டவுட் இருக்குது. இது ஒரு கேள்வியாக கேட்குறேன், இல்லைன்னா ஒரு கிளாரிஃபிகேஷனாக கூட இருக்கட்டும், சொல்லுங்களேன்.
சார், இப்போ வந்து வைப்ரேட்டர் காது கேட்காதவங்க கண்ணு தெரியுங்க சார்.
ஓகே.
அதுவே கண்ணும் தெரியாமல் காதும் கேட்காதவங்க கேட்காத மாதிரி.
ஓ, அந்த அந்த சினாரியோ பற்றி பேசுறீங்க. கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, அவருக்கு கண்டிப்பாக வைப்ரேஷன் மூலமாக.
Yes sir. Yes sir. Yes.
இதை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அந்த வகையில் இது உண்மையாலுமே ஒரு புதுமையான முயற்சி. so வாழ்த்துக்கள், congratulation, hearty wishes, God bless யூப்பா.
Thank you sir. Thank you sir.
S.
Thank you.
இந்த கான்செப்ட் ஆஃப் இன்வென்டிங் the stick உங்கள் டீச்சரை நீ பார்த்து அவங்க ஸ்கூலில் நடந்து போகிறது கஷ்டப்பட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்சேன்னு சொன்னேன்.
Yes sir.
அது வந்து ரொம்ப மெய் செலுத்திட்டோம் அந்த விஷயத்தில்.
Thank you sir.
எங்கேயோ போயிட்ட நீ, சரியா? உன்னோட ப்ராடக்டை டெவலப் பண்ணி அடுத்த லெவல் போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மேடை உனக்கு உதவி பண்ணும். உன்னை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கும் நாங்கள் இருக்கிறோம், சரியா?
Yes, thank you. Yes sir. Thank you sir.
Isaac, இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க? உங்களுடைய இனோவேஷனை அவங்க ஓன் பண்ணி அதை இன்னும் அழகாக உங்களுக்கு வடிவமைச்சு அதை வந்து நம்ம ப்ராப்பர் பிஸ்னஸாகவே எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Which means உங்களுடைய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். So congratulations for that and all the very best உங்களுக்கு.
Thank you. Thank you.
அது மாதிரி இந்த வீடியோ கீழே ஒரு நூறு ரெட் கலர் ஹேட்டை கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தம்பி வந்து லைவாகவே அந்த ப்ராஜெக்ட் செஞ்சு காமிப்பான். செஞ்சு காமிப்பல்ல? நூறு கமெண்ட்டுக்கா பத்து கமெண்ட்டுக்கா?
பண்ணிக்கலாம். இன்னும் இருக்க மாட்டேங்க.
நூறு ரெட் கலர் ஹேட்டை கமெண்ட் பண்ணீங்கன்னா தம்பி தெறிக்க விட்டு காட்டுவான்.